admk ஆட்சியை விட திமுக ஆட்சியில் வந்து செய்கிறது எல்லாமே நல்லது தான் செய்கிறாங்க. அதை எதிர்கட்சிக்காரங்க பல குற்றங்கள் சொல்லுவாங்களே தவிர, ஆனால் எல்லாமே நன்மையாக தான் நடக்குது.
முன்னெல்லாம் அதுக்கு முன்ன அவ்வளோவா இருக்காது, இப்போ ரொம்ப ஜாஸ்தி ஆகிப்போச்சு. பாருங்க, அதெல்லாம் காலே பிரச்சனை. சுகர் வந்து கால் எடுத்துட்டான், அடியில் பாருங்க.
மருந்து அடிக்கிறாங்க, ப்ளீச்சிங் பவுட்ரு போடுறாங்க. அதுக்கு மேலே அவங்க என்ன பண்ணுவாங்க?
ஆனா கொசு வந்தாலும் அதை கட்டுப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தோட கடமை தானே.
அது எப்படி கட்டுப்படுத்த முடியும்? கொசுவை எப்படி துப்பாக்கி வச்சா சுடுவாங்க?
இது வரைக்கும் வந்துடும் தண்ணி எல்லாத்தையும் போட்டு சாமான் சட்டை போட்டு தான் ஏந்து உக்காந்து இருக்கணும். இப்போ தண்ணி போகுது.
சுகாதாரம் தாண்டி கொசுலாம் எப்படி இருக்கு?
கொசு இருக்குதான்.
போலாம்.
6 மாசமாகுது, யாரும் வந்து என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேன்றாங்க. அதுதான் இப்போ கொஞ்சம் பார்த்து எதனா ஒரு வழி பண்ணுங்க. எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாத ஆகிடுது. அவங்க சொல்கிறாங்கப்பா, ஒரு வருஷமா சொல்கிறாங்கப்பா.
இப்ப மழை தண்ணி எப்படி வருது?
இப்போ கொஞ்சம் சுமாராக வருது மழை தண்ணி. முதல்ல மாரி வெள்ளம் இப்போ வர்றது இல்லை, அவ்வளோவா இல்லை வெள்ளம்.
அப்ப முதலமைச்சர் வேலை பார்த்துருக்காரா?
பார்த்துன்னுக்கிறாரு.
காவா எடுத்து விட்டுருக்காங்களா, அதில் போய் நம்ம குப்பை கொட்டுறோமே, அதில் மழை பெஞ்சா தண்ணி வருமே, அதில் கொசு உற்பத்தி ஆகுமே, நம்மளை கடிக்குமேன்ற ஒரு புத்தி வேணும் நம்மளுக்கு. யாரால கொசு கட்டுப்படுத்த முடியும் சொல்லுங்க?
சாதாரண மழை காலம் இல்லைனா கூட கொசு உற்பத்தி ஆகிற இடமே இதுதான் இருக்குது. அதுக்கு யாரும் எதுவும் செய்ய மாட்றாங்க.
ஃபோட்டோ பிடிக்கிறாங்க. இருமா நான் அந்த காவாலாம் எடுத்துட்டு உங்களுக்கு பாத்ரூம் கட்டி தரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
காவா எடுக்கிறாங்களா?
எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க, எடுக்கல.
ஆனா எடுக்கல. சென்னையில பருவமழை தொடங்கி பெய்து வருகிறது. இந்த நிலையில சென்னையில் பல பகுதிகளில் மழையால பல்வேறு வகையான சிக்கல் இருக்கிறத தொடர்ந்து நம்ம ஊடகங்கள்ல பார்க்க முடியுது. அதில் ஒரு பகுதியாக சென்னையின் மிக முக்கிய பகுதியாக பார்க்கக்கூடிய தேனாம்பேட்டை தியாகராய நகர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கிரியப்பா நகர்ல இன்னைக்கு மழை ஒட்டி எப்படி இருக்கிறது, மழைக்காலங்களில் தண்ணீர் எந்த அளவுக்கு நிற்கிறது, சுகாதாரம் எந்தவாக இருக்கிறது, காவாய் நீர் எந்த அளவுக்கு தேங்கி நிற்கிறது, இன்னும் என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத அந்த பகுதி மக்களிடம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கோம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மார். 2016, 17, 18, 19 காலகட்டங்கள்ல மழை பெய்கிற போது அப்ப இந்த சாலை எப்படிமா இருந்தது? மழை வரப்ப என்னென்ன பிரச்சனை இருந்தது?
இந்த மாதிரி காவா தான் அடிச்சிக்கும் சார். இந்த மாதிரி காவா அடிச்சிங்கன்னா அந்த மாதிரி தான் தண்ணி தேங்கி நிற்கும். முன்னெல்லாம் அதுக்கு முன்ன அவ்வளோவா இருக்காது, இப்போ ரொம்ப ஜாஸ்தி ஆகிப்போச்சு. இது பாருங்க, அதெல்லாம் காலே பிரச்சனை. சுகர் வந்து கால் எடுத்துட்டான், அடியில் பாருங்க. இந்த தண்ணியில் நடந்து தான் கால் இதுவாகிடுச்சு. ரொம்ப ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகி போச்சு. நாங்கள் என்ன சார், அதிலே தான் பாத்ரூம் போகணும், அதிலே தான் குளிக்கணும். ஒன் பாத்ரூம் போகணுன்னா இங்கே தான், குளிக்கணுன்னா இங்கே தான். அந்த புழு அந்த இது கொசுலேயே தான் அதிலே தான் இது பண்ணின்னு இருக்கோம். அதனால வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் உடம்பு முடியல, ரொம்ப உடம்பு சரியில்லாத ஆகுது. கொசு ஜாஸ்தி பயங்கரமாக கடிக்குது கொசு. இதனால அப்புறம் என்ன பண்ண முடியும்? நாங்களும் யார் யாருக்கிட்டயோ சொல்லிட்டோம்.
இவ்வளவு
நிறைய பேர் அந்த கவுன்சிலர்கிட்ட, எம்எல்ஏ கிட்ட, எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டோம். இந்த தொகுதியிலுக்கு வந்து பார்க்குறவங்க கிட்ட சொல்லிட்டோம். யாருமே எதுவுமே வந்து பார்க்குறாங்க, ஃபோனில் எடுத்துன்னு போகிறாங்க, சரி அனுப்புகிறேன் அப்படின்ட்டு போகிறாங்க, அவ்வளோதான். எதுவுமே செய்ய மாட்டேன்றாங்க.
என்னதான் இதுக்கு தீர்வு?
இதுக்கு என்ன தீர்வுனா அது அவங்க தான் வந்து பண்ணணும் சார். எங்களால் நாங்கள் என்ன பண்ண, நாங்கள் ஏதோ காசு போட்டு காவா எடுத்தோம்னா கூட உள் காவாவாக அடிச்சுன்னு இருக்கிறதுனால நாங்கள் எல்லாத்தையும் எடுக்க முடியாது இல்லையா?
காவா இனி நிக்கவே நிக்காதுன்றதுக்காக தான் 4000 கோடி அரசு ஒதுக்கி இருக்குமா. ஆனாலும் இப்ப சரியாகாம இருக்காது.
என்ன பண்ணுறோம் சார்? இங்கே ஒரு 3 வீடு தான் ரொம்ப ஓவராக இருக்குது சார். ஒரு பக்கம்லாம் கொஞ்சம் பக்கம்லாம் கொஞ்சம் பரவாயில்ல.
இது பாருப்பா, உடம்பெல்லாம் அரிக்குது.
இந்த பக்கம் இந்த 3 வீடுக்காரங்க தான் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது.
எத்தனை நாளா இருக்குன்றீங்க?
அது 6 மாசமா இருக்குதுல்லக்கா.
ஒரு பார்க்க போனா ஒரு வருஷமா ஆகுது.
ஒரு வருஷமா ஆகுது.
நாங்க 6 மாசமா போய் போய் சொல்லிட்டு தான் வரோம்.
6 மாசமா போய் நாங்கள் 2 வீட்டுக்காரர் போய் போய் சொல்லிட்டு தான் வரோம். போய் சொல்லிட்டு வரோம்.
குரூப்ல கூட போட்டோம்ப்பா எம்எல்ஏ கிட்ட.
குரூப்பில் கூட போட்டு போட்டு அனுப்புகிறோம் எம்எல்ஏ கிட்ட.
ம்
ஆமா,
சரி பார்த்துட்டு அவர் ஃபோன் பண்ணி திருப்பி பேசுகிற ஆள் அனுப்புகிறேன் அப்படின்னு பேசுகிறாரு.
ம்
அவ்வளோதான், அதோட முடிஞ்சுது.
ஸோ உங்களுக்கு அரசுடைய உதவி வந்து முழுசா சேரல இல்லையா?
ஆமாம் ஆமாம் சார்.
போலாமா?
6 மாசமா ஆகுது. யாரும் வந்து என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேன்றாங்க.
ம் ம்
அதுதான் இப்போ கொஞ்சம் பார்த்து எதனா ஒரு வழி பண்ணுங்க. எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாத ஆயிடுது. இல்லை ஜுரம் அடிச்சு 6 மாதம், ஒரு 10 மாதம் கூட இருக்கும்பா.
ம் எத்தனை நாளா அந்த காவா இருக்குன்றீங்க?
எல்லாருக்கிட்டும் சொல்லியாச்சுப்பா. வட்ட செயலர்லேருந்து எல்லாருக்கிட்டையும் கொடுத்தாச்சு.
ம்
கவுன்சிலர்கிட்ட போய் சொல்லியாச்சு. குரூப்லாம் போட்டோம் நாங்கள்.
ம்
இன்னும் ஒரு இது முடிவே கிடையாது. இதுக்கு என்ன தான் முடிவுன்னு தெரியல.
ம் இன்னும் மழை பெஞ்சா இந்த தண்ணியால் என்னென்ன பிரச்சனைமா வரும்?
கொசு வருதுப்பா. அதை பாருப்பா, எல்லாருக்கும் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை.
ம்
உடம்பு சரியில்லாத கிடக்கு.
ம் ம் ம்
அது வேற சொல்லிட்டு
தியாகராய நகர் கிட்டத்தட்ட தேனாம்பேட்டைக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய இந்த கிரியப்பா ரோடு, நம்ம அந்த சாலையில தான் இருக்கும். மழை பெஞ்சிட்டே இருக்கு, தொடர்ச்சியா மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை பெய்து சாலையில பெருமளவுல தண்ணி நிற்காத போது கூட சாலை ஓரங்கள்ல இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட இவங்க இது ஒரு 6 மாதமாக இந்த நிலைமை அப்படிதான் இருக்கு.
6 மாசமா இருக்குதுப்பா.
காவா அடைப்பு இருக்கு. இது நாங்க சரி செய்ய சொல்லி நாங்க அரசு தரப்புல, குறிப்பா கார்பரேஷன் தரப்புல அதிகாரிகள்கிட்ட நாங்க பேசியிருக்கோம்.
சொல்லிட்டோம் எல்லாருக்கிட்டையும், வட்ட செயலர், கவுன்சிலர் எல்லாருக்கிட்டையும் சொல்லியாச்சு. நாங்க
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கவுன்சிலர் உட்பட எல்லார்கிட்டயுமே நாங்க வந்து தகவலை நாங்க சொல்லியிருக்கோம்.
குரூப்ல எம்எல்ஏ கிட்ட கூட போட்டுட்டோம்ப்பா.
ஆனாலும் கூட இது வந்து சரி செய்யப்படாமல் சீர்படுத்தப்படாமல் இருப்பதாக இந்த பகுதியில் இருக்கவங்க சொல்றாங்க.
நாங்கள் தேனாம்பேட்டை ஏரியா கிரியாப்பா ரோட்டில் இருக்கிறோம்.
மழை பெய்யறப்ப மழைக்காலங்கள்ல இந்த சாலை எப்படி இருக்கு?
அதுக்கு முன்னெல்லாம் ரொம்ப தண்ணி நிற்கும்.
ம்
இப்போ இந்த ஆட்சி வந்த பிறகு தண்ணிலாம் நிற்கிறதில்ல. அப்பப்போ அடிக்கடிக்கு சுத்தம் பண்ணி விட்றாங்க.
ம்
தண்ணி நிற்காத அளவுக்கு கொஞ்சம் மழை பெஞ்சாலும் வீட்டில் தண்ணி வந்துடும்.
ம் ம்
இப்போ மழை வந்தால் சான்ஸ் இல்லை தண்ணி வர்றதுக்கு.
ம் ம் ஆனா பல இடங்கள்ல தண்ணி நிக்கிறதாவும் அப்படியே குளம் மாதிரி தண்ணி நிக்கிறதாவும்லாம் வருது. அதெல்லாம் பாக்குறீங்களா?
எங்கள் இடத்துல இல்லை, மற்ற இடத்துல இருக்கிறது அதை பற்றி எங்களுக்கு தெரியாது.
இல்ல. ஆனா உங்க பகுதியில இல்ல.
எங்கள் பகுதியில் இல்லை.
மத்தபடி சுகாதாரம் எப்படி இருக்கீங்க? சுகாதாரம்
சுகாதாரம்லாம் சுத்தம் பண்ணினே தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் தினைக்கும் வந்து பெருக்குறது, குப்பை எடுக்கிறது, சுகாதாரத்தை பற்றிலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம் ம் மழைக்காலங்கள்ல வராங்களா?
அதெல்லாம் கொஞ்சம் மழை பெஞ்சா கூட வந்துடுவாங்க, வராங்க.
வராங்க. இந்த கொசு உற்பத்தி அதெல்லாம்
கொசு வந்து அதுதான் இப்போ தான் சொன்னேனாப்பா, கொசு யார் வந்தாலும் அழிக்க முடியாதுன்ட்டு மருந்து அடிக்கிறாங்க, ப்ளீச்சிங் பவுட்ரு போடுறாங்க. அதுக்கு மேலே அவங்க என்ன பண்ணுவாங்க? எதுவும் பண்ண முடியாதுல்ல. அப்போ கொசு வரதான் செய்யும்.
ஆனா கொசு வந்தாலும் அதை கட்டுப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தோட கடமை தானே.
அது எப்படி கட்டுப்படுத்த முடியும்? அரசாங்கம் எப்படி கட்டுப்படுத்த முடியும் கொசுவை? எப்படி துப்பாக்கி வச்சா சுடுவாங்க?
சொல்லு. ஒரு ஒரு கொசுவா துப்பாக்கி வச்சு சுடுற அளவுக்கு கொடுக்க சொல்லு, சுட்டுன்னு உக்காந்து இருக்கும்.
மழை பெய்யும் போது இந்த சாலை எப்படி இருக்குமா? இந்த ரோடு
அதுக்கு முன்னே மழை பெஞ்சா இடுப்பளவு தண்ணி தான் நாங்கள் நீந்தின்னு போவோம்.
அதுக்கு முன்னா எந்த ஆட்சியில?
அது எந்த ஆட்சி இப்போ இருக்க, முன்ன இருந்த ஆட்சியில், முன்ன இருந்த ஆட்சியில் அப்படி தான் இருக்கும்.
ம் ம் ம்
ஆனால் இப்போ வந்து இப்போதைக்கு இந்த 19க்கு அப்புறம் ஒரு எவ்வளோ மழை வருது. ஆனால் இப்போ இது மாதிரி பாருங்க, ரோடு எப்படி காஞ்சிருக்கு, இப்படி தான் இருக்கும்.
ம்
ஒரு 5 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம், ஒரு அரை மணி நேரம் நிற்கும் தண்ணி. அப்புறம் தள்ளுன்னு தண்ணி போயிடும்.
ம் ம்
அவ்வளோதான்.
தண்ணி போகிறது நல்லா வசதி இருக்குதுப்பா, நல்லா வசதி.
தண்ணி போகிறதுக்கெல்லாம் எல்லாம் வசதி பண்ணிருக்கேன். எல்லாம் சுகாதாரம், கரண்ட்டு எல்லாமே நல்லபடியாக இருக்குது.
ம் ம்.
வேறங்க இங்கே எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க.
பல இடங்கள்ல மழை பெஞ்சா தண்ணி அப்படியே தேங்கி நிக்குது, போகவே மாட்டுது, காவா தண்ணி கலக்குதுன்றாங்களே.
காவா தண்ணி கலக்குதுன்னா அதுக்கு என்ன குப்பைங்களை கொண்டு போய் காவாயில் கொட்டினாக்கா அது என்ன செய்ய முடியாது? காவா தண்ணி மேலே தான் வரும். இப்போ இருக்கிற குப்பையெல்லாம் கொண்டு போய் காவாயில் கொட்டுறாங்க. மழை பெஞ்சா என்ன பண்ண, தண்ணி மேலே தானே வரும்.
ம்.
100 1000 தூர்
சரி.
அப்போ அப்படின்னா அது சுகாதார கேடு தான் வரும்.
எடுக்கிறாங்க. அந்த தூர் எடுக்கிறதுக்கே வந்து குப்பை கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க.
நமக்கு மக்களுக்காக தான் ஞானம் வேணும். அது நம்மளுக்கு தான் அறிவு வேணும்.
அப்போ அந்த குப்பை என்ன பண்ணும்? குப்பை கீழே போகும், தண்ணி மேலே வரும்.
காவா எடுத்து விட்டுருக்காங்களா, அதில் போய் நம்ம குப்பை கொட்டுறோமே, அதில் மழை பெஞ்சா தண்ணி வருமே, அதில் கொசு உற்பத்தி ஆகுமே, நம்மளை கடிக்குமேன்ற ஒரு புத்தி வேணும் நம்மளுக்கு.
நம்ம கவர்மெண்ட்டை எதுவும் நம்ம சொல்ல முடியாதுல்ல.
மக்களாகிய நம்மளுக்கு தான் புத்தி வேணும்.
ஆனா அரசாங்கம் சரியா செயல்படல, இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் செயல்படல அப்படின்றாங்க.
அவர் நல்லாவே செயல்படுறாரு.
ஆ.
நான் சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லலாம்.
ம், ம், ம்.
ஆனால் கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில் நல்லா செயல்பாடு இருக்கு.
மழை பெஞ்சா இப்ப எப்படிமா இருக்கு ரோடு?
இப்போ நல்லா இருக்குது. இப்போ மழை பெஞ்சா தண்ணி நிற்கல, நான் போயின்னு இருக்குது, பிரச்சனை எதுவும் இல்லை.
ம். இதுக்கு முன்னாடிமா?
இதுக்கு முன்னாடி கொஞ்சம் மழை வந்தாலும் தண்ணி உள்ளே வந்துடும்.
ம் ம்.
இது வரைக்கும் வந்துடும் தண்ணி. எல்லாத்தையும் போட்டு சாமான் சட்டை போட்டு தான் ஏந்து உக்காந்து இருக்கணும். இப்போ தண்ணி போகுது.
எதனால இப்ப தண்ணி போகுது? என்ன வேலை பார்த்துருக்காங்க?
எனக்கு தெரியாதே, கார்பரேஷன் ஆளுங்க பார்த்துருப்பாங்க, இல்லை கவர்மெண்ட்டில் வந்து பார்க்குறாங்க.
வந்து பாக்குறாங்களா? வர்றது பாக்குறாங்களா?
ஆ பார்க்குறாங்க. அந்த தண்ணியெல்லாம் அங்கே தண்ணியே ரோடு ஃபுல்லாகிடும் இப்போல்லாம்.
ஓ.
அப்போ ஃபுல்லாகிடும், இப்போ போயிடுது தண்ணி.
என்னென்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்கு இன்னும் மழை பெஞ்சா இப்ப?
இப்போ ஒன்றும் பிரச்சனை சொல்ல முடியாது எதுவும்.
ம் ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு பாத்ரூம் ஒன்று கட்டி விட்டா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும் இல்லையா?
அதான் பாத்ரூம் தான் அவ்வளோ தூரம் ஓரத்தாக்குது, நைட்டுன்னு பகலுன்னு இல்லாத.
ம்.
அதான் வேறு ஒன்றும் இல்லை.
அது இடம் தூய்மையா இருக்கா?
ஆ இடம் தூய்மையாகுது, தினம் பெருக்குறாங்க, குப்பை வாடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
சுகாதாரம் தாண்டி கொசுலாம் எப்படி இருக்கு?
கொசு இருக்குது தான், கொசு மட்டும் ஒழி வேலை.
ம் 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 ம்.
கொசு இருக்குது, கொசு இருக்குது.
கொசு இருக்கா இப்போ? மழை பெய்யறப்ப 2016, 17, 18, 19 வரைக்கும்லாம் மழை பெஞ்சா இங்க எப்படிமா இருந்தது?
ம். மழை பெஞ்சா தண்ணி நிற்கும் தான்.
எந்த அளவுக்கு இருக்குமா?
நின்றுச்சுன்னா நல்லா முட்டை அளவுக்கு வரும். ஃபுல்லாக வரும் தண்ணி.
தண்ணி வரும் வீட்டு உள்ளலாம்.
வரும், ஃபுல்லாக வரும். வீட்டு உள்ளவங்க வரும் தண்ணி.
அது எவ்வளவு கஷ்டமா இருந்தது உங்களுக்கு அப்ப?
கஷ்டமாக தான் இருந்தது. என்ன பண்ணுறது? எல்லாம் கட்டில் கிட்டில் வாங்கி போட்டுக்கிட்டு யாரானா வாங்கி போட்டு மேலே ஏறி உட்காந்து இருப்போம். பசங்களாம் வச்சுன்னு உட்காந்து இருப்போம்.
யாருமே வந்து அதிகாரிங்களா பார்க்கலையா?
யாரும் வந்து மழையெல்லாம் விட்டு பிறகு அதுக்கப்புறம் தான் வந்து கேட்பாங்க, எப்படி இருக்குது ஏதாக்குது வந்து பார்த்துட்டு போவாங்க.
அப்ப
அதுக்கப்புறம் சாப்பாடு போடுவாங்க.
இப்ப இந்த ஆட்சி மாறின உடனே இப்ப இந்த சிஎம் ஸ்டாலின் வந்த பிறகு இப்ப மழை தண்ணி எப்படி வருது?
இப்போ வரல இப்போ கொஞ்சம் சுமாராக வருது மழை தண்ணி. முதல்ல மாரி வெள்ளம் இப்போ வர்றது இல்லை, அவ்வளோவா இல்லை வெள்ளம்.
அப்ப முதலமைச்சர் வேலை பார்த்துருக்காரா?
பார்த்துன்னுக்கிறாரு.
பார்த்துட்டு இருக்காரு.
பார்க்குறாரு.
உங்களுக்கு திருப்திகரமா இருக்கா?
நல்ல திப்பாகுது எங்களுக்கு, நிம்மதியாக இருக்குது எங்களுக்கு.
மற்றபடி ரோடெல்லாம் எப்படி இருக்கு?
ரோடெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல இப்போ. அதுக்கு முன்னே பள்ளமாக இருந்தது, இப்போ மோடாக்குது, பரவாயில்ல. இப்போ நல்லா போகலாம் வரலாம்.
பரவாயில்ல, வரலாம் இல்லையா?
ம் ம்.
இப்ப மழை பெஞ்சா தண்ணி எவ்வளவு நேரம் நிக்குது?
ஒரு கொஞ்ச நேரம் நிற்கும், ஒரு 10 நிமிஷம் நிற்கும். அது பாட்டு மழை விட்டுச்சுன்னா அது பாட்டு போயின்னு வந்துடும் தண்ணி.
இதற்கு முன்னாடி எப்படி இருந்தது? இதுக்கு முன்னாடி ஆட்சி காலத்துல
ஆமாம், அதை பற்றி பேசக்கூடாது. மனிதர்கள் இருக்கக்கூடிய நிலைகளில் இவங்களுக்கு ஒரு டாய்லெட்டில் கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும், அவ்வளோதான் என்னுடைய விஷயம். அதுதான்.
ஸோ கொசுவை பத்தி சொல்லுங்க.
கொசு அந்த மருந்து அடிக்கத்தானே செய்கிறாங்க, மருந்து அடிக்கத்தான் செய்கிறாங்க. நான் இந்த பகுதியில் இல்லை, அந்த பகுதியில் இருக்கேன்.
அதான் மற்ற பகுதியில் கூட எப்படி மருந்தெல்லாம் அடிக்கிறாங்களா?
எங்கள் இடத்துல எல்லாம் பிரச்சனை இல்லையே, நாங்கள் அந்த பக்கம் இருக்கோம். காவாக இருக்கிறதால எங்கள் அது சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேறு ஒன்றும் கிடையாது.
ஓ ஓ ஓ
ஒரு டாய்லெட் கட்டி கொடுக்க சொல்லுங்கள், முக்கியமாக அதுதான்.
நன்றி நன்றி.
இப்போ தண்ணியே சுத்தமே கிடையாதுங்க. நல்லா முதல்ல வந்து மழை பெஞ்சுன்னா தண்ணி வந்து பிறண்டு வந்து படிக்கட்டு வரைக்கும் வரும். இப்போது மழை பெஞ்சுன்னா ஒரு ட்ராப் தண்ணி கூட நிற்கலை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து திமுக இறங்கி வேலை செய்யுது.
ம் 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 ம்
அதனால admk ஆட்சியை விட திமுக ஆட்சியில் வந்து செய்கிறது எல்லாமே நல்லது தான் செய்கிறாங்க. அதை எதிர்கட்சிக்காரங்க பல குற்றங்கள் சொல்லுவாங்களே தவிர, ஆனால் எல்லாமே நன்மையாக தான் நடக்குது, நல்லா தான் இருக்குது.
ம் ம் ம்.
அது இல்லாமல் ஊக்கத்தொகைன்னு சொல்லிட்டு மாதம் 1000 ரூபாய் தராங்க, பெண்களுக்கு இலவச பஸ் பாஸ் தராங்க, காலை சிற்றுண்டி குழந்தைங்களுக்கு, இது மாதிரி வந்து இதெல்லாம் பண்ணும்போது ஆமாம்,
இதெல்லாம் பண்றாங்கன்னு இப்ப மழை காலத்துல நீங்க தண்ணி பாக்குறீங்க. இந்த ஆட்சிக்கு முன்னாடி மழை பெய்யறப்ப எவ்வளவு பிரச்சனை இருந்ததுன்னு சொல்லுங்க.
பிரச்சனைகள் நீந்திக்கின்னு வரணும். உள்ளே தண்ணியே சாப்பாடு செய்ய முடியாது. கார்பரேஷன்லேருந்து சாப்பாடு போட்டால் பார்த்துருப்போம், இல்லைன்னா போய் காமராஜர் அரங்கில் போய் உட்காந்துருப்போம். காமராஜர் அரங்கில் அதில் போய் உட்காந்துருப்போம் ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு. இந்த மழையெல்லாம் பெஞ்சு எந்த ஒரு ட்ராப் தண்ணி இல்லாத அளவுக்கு நல்ல மாதிரியாக பண்ணிட்டாங்க. போகிறீங்களா?
கொசு தொல்லை இருக்கு இல்லையா? இந்த கொசு தொல்லை இங்க எவ்வளவு அதிகமா இருக்கு மழை காலங்கள்ல?
ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல வந்து சாதாரண மழை காலம் இல்லைனா கூட கொசு உற்பத்தி ஆகிற இடமே இதுதான் இருக்குது.
ம் ம் ம்
அதுக்கு யாரும் எதுவும் செய்ய மாட்றாங்க. இப்போ எங்களே கொசு இப்போ அங்கே துணி காய வச்சா அங்கே டெங்கு கொசு நிறைய இருக்குது கட்சி. இங்கெல்லாம் அப்படி கண்டு கண்டா கண்டு கண்டா பெருசு பெருசாக வீங்கி போகுது. அப்படியே அரிக்குது.
ம் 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 ம்
அது அரிக்குது. சொரிஞ்சாக்கா ஒரு மாதிரி சொறி சொறியாக ஒரு மாதிரி ஆயிடுது.
ம் ம்.
அதுக்கு யாரும் எதுவுமே பண்ண மாட்றாங்க.
கொசு ரொம்ப மோசமா இருக்கு.
ரொம்ப மோசமாக இருக்குது. வீட்டு உள்ளெல்லாம் நிறைய கொசு இருக்குது. குழந்தைய வச்சுன்னு இருக்கிறது கஷ்டமாக இருக்குது. அது கொசு கடிச்சு குழந்தைக்கு உடம்பு சரியில்லாத
கொசு வர்றதுக்கு முக்கியமான காரணமா நீங்க என்ன பாக்குறீங்க இங்க?
ஃபுல்லாக அடப்பு சேறு இதெல்லாம் இருந்து யாரும் எடுக்கவே மாட்றாங்க, க்ளீன் மாட்டாங்க.
ம்.
நாங்கள் சொல்லி சொல்லி பார்த்தா அதை செய்யவே மாட்றாங்க.
சொன்னீங்களா?
சொல்கிறோம் நிறைய வரப்போ கார்பரேஷன்லேருந்து வராங்க, இந்த மாதிரி இங்கே அடப்பாக இருக்குது, இந்த சேரெல்லாம் க்ளீன் பண்ணுங்க, இதெல்லாம் எடுங்கன்னா எடுக்க மாட்றாங்க.
ம் ம்.
பார்க்குறோம் பார்க்குறோன்னு சொல்லிட்டு போகிறாங்க, அவ்வளோதான்.
மழை பெஞ்சிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
இப்ப தண்ணி எப்படி இருக்கு இந்த பகுதியில் நிக்கிறீங்க?
இங்கே மழை பெஞ்சா தண்ணி ரொம்ப தேங்கி நிற்கிது. தண்ணி போக வசதியும் கிடையாது.
ம்
இதை நாங்கள் நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டோம்.
ம்
வர்றப்ப ஃபோட்டோ பிடிக்கிறாங்க.
ஃபோட்டோ பிடிக்கிறாங்க. இருமா நான் அந்த காவாலாம் எடுத்துட்டு உங்களுக்கு பாத்ரூம் கட்டி தரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
காவா எடுக்கிறாங்களா?
எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க.
ஆனா எடுக்கல.
எடுக்கல.
எத்தனை நாளா இந்த வேலை செய்யாம இருக்காங்க?
இது இருக்குது சார், ரொம்ப வருஷமாக இருக்குது. இன்னைக்கு நேற்று கிடையாது, ரொம்ப வருஷமாக இருக்குது.
ம்.
நாங்களும் இங்கே ரொம்ப வருஷமாக தான் இருக்கிறோம்.
ம்.
ஆனால் எடுத்த பாடு இல்லை. அங்கங்கே மழை பெய்ய தண்ணி நின்றுது. அந்த தண்ணியில் ஊர்பட்ட கொசு மொய்க்குது. அந்த கொசு மொத்தமாக உள்ளே வருது. உள்ளே வந்து தண்டு தண்டா கடிக்க ஆரம்பிச்சுது. அது அரிக்குது உடம்புலாம். அது அரிக்கிறப்போ சொரியறப்போ அந்த அளவு எங்களுக்கு புண்ணாயிருது. அது நாங்கள் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டோம், இந்தமாரி மழை பெஞ்சா தண்ணி நிற்கிது, பாத்ரூம் கக்கூஸ் வசதி இல்லை, பாத்ரூம் போனோன்னா அந்த லாஸ்ட்டில் ஒர்த்தாகுது, டூ பாத்ரூம் பொறுத்தா அப்படிலாம் இந்த லாஸ்ட் அங்கேயும் பாத்ரூம் சரியில்லை.
ம். ம்.
நாங்கள் இதெல்லாம் அடக்கி அடக்கி வச்சு எங்களுக்குள்ள உடம்புக்குள்ள பிரச்சனை வளருது.
அந்த அளவுக்கு மோசமா இருக்கு இல்லையா?
அந்த அளவுக்கு மோசமாக
தண்ணி மற்றபடி தண்ணியில இப்ப மழை பெஞ்சா வீட்டுக்குள்ள வருதாமா?
தண்ணிலாம் வெள்ளம் வந்தால் தான் வரும். மற்றபடி மழை பெஞ்சா வராது. தண்ணி ஜாஸ்தி வந்தால் தான் வரும்.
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 அரசு அதிகாரிங்களா தண்ணி வந்து நின்னா வந்து உதவி பண்றாங்களாமா?
வந்து பண்ணுவாங்க, ஒரு சிலர் பண்ணுவாங்க, ஒரு சிலர் பண்ண நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பசங்க பண்ணுவாங்க. இனிமேல் வருவாங்களா என்னன்னு தெரியல. இது வரைக்கும் வரல. மழை பெஞ்சது வரல. 2 வாட்டி சாப்பாடு எடுத்துன்னு வந்து போட்டாங்க கவர்மெண்ட்லேருந்து. காத்தால உணவு போட்டாங்க, திருப்பி மத்தியானம் உணவு போட்டாங்க, அவ்வளோதான். 2 வாட்டி போட்டாங்க ஒரு நாள், அவ்வளோதான். அதோட வரல.
இப்ப மழை பெஞ்சா தண்ணி நிக்குதா இங்க?
தண்ணியெல்லாம் நிற்கிறது இல்லை, தண்ணி நிற்கல. ஆனால் இது காவ அடுப்பு போக மாட்டேங்குது.
எதனால காவாடை இருக்கு?
அந்த மண்ணு தூர் வாரணும்ல, அது வாராதே கிடக்குறாங்க. நாங்கள் தூர் வாருங்க சொன்னால் இதுதான் காவா காட்ட போகிறோம், நீங்கள் க்ளீன் பண்ணி கொடுங்க அப்படின்னு.
அப்படின்னு எத்தனை நாளா சொல்றாங்க?
அவங்க சொல்கிறாங்கப்பா, ஒரு வருஷமாக சொல்கிறாங்கப்பா.
அப்படிங்களா? ஆனா இன்னும் சரியாகல.
சரியாகல. அப்படியே தான் இங்கே அங்கே போய் பாருங்க, அங்கே குளிக்கிறதுக்கு எவ்வளோ
இல்ல, எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு இதெல்லாம் பண்ணணும், கொசுவை கட்டுப்படுத்தணுன்றாரு எதிர்கட்சி தலைவர்.
அவங்க செய்வாங்களா? அவங்க பண்ணுவாங்களா? அந்த கொசு அழிப்பாங்களா? யாராலுமே முடியாது. கொசுவை மட்டும் அழிக்கிறதுக்கு மனுஷனை கூட அழிச்சிடுவாங்க, கொசு அழிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை.
சுகாதாரத்துக்கு இப்ப மருந்து மாத்திரைலாம் வந்து கொடுக்குறாங்களா? உடனே கொசு மருந்து போடுறாங்களா?
கொசு மருந்து போடுறாங்க, டாக்டருங்க வந்து வராங்க, மாத்திரைங்க கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க.
கடந்த ஆட்சியில மழை பெய்யறப்ப எப்படி இருந்தது, இந்த ஆட்சியில மழை பெய்யறப்ப எப்படி இருக்கு ரோடு?
அப்போல்லாம் மழை பெஞ்சா தண்ணி நிற்கும்பா, வெள்ளம் வரும். நாங்கள் அடிக்கடிக்கு 2015, 2018, 20, 22 நாங்கள் எல்லாமே அந்த காமராஜர் அரங்கத்தில் போய் 10 நாளைக்கு 5 நாளைக்கு இருப்போம். 2018 இருந்து எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லை
இல்லை. மழை வந்தால் பயப்பட வேண்டிய வேலை இல்லை. மழை வருது நம்ம வீட்டில் தண்ணி வந்துடும்ன்ற பயம்லாம் கிடையாது. ஆனால் அதை மாதிரி க்ளீன் பண்ணின்னு இருக்கிறாங்க, காவா எடுக்கிறாங்க, கவர்மெண்ட்டு நல்லா வேலை பண்ணுது.
மழையால உங்களுக்கு இப்ப தொந்தரவே கிடையாதா? ஏதாவது
கிடையாது. மழையால இப்போதைக்கு தொந்தரவு கிடையாது,
பிரச்சனை இல்லை,
பிரச்சனையே கிடையாது.
கூட எங்கள் ஊரில் எங்கள்
தண்ணி வந்துடும், இடுப்பளவு தண்ணி. எனக்கு நான் எனக்கு இடுப்பளவு தண்ணி வரும் இங்கே. நானே எத்தனை தடவை விழுந்து எழுந்துருந்துருக்காங்க இந்த இடத்துல. இப்போ இவ்வளோ மழை கொட்டுது, அது தண்ணி எப்படி போகுதுன்னு தெரியல. அவ்வளோ சுத்தமாக இருக்கு.
பரவாயில்ல இல்லையா?
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஆமா. மற்றபடி இந்த கொசு தொல்லையை எதாவது கட்டுப்படுத்துறாங்களா மருந்தடிச்சு?
மருந்தெல்லாம் அடிக்கிறாங்க. கொசு எப்படி கட்டுப்படுத்த முடியும்? யாரால கொசு கட்டுப்படுத்த முடியும் சொல்லுங்க? கொசு கட்டுப்படுத்துன்னா கொசு எப்படி கட்டுப்படுத்த முடியும்? உலகம் அழிஞ்சாதான் கொசு அழியும். இது வரைக்கும் உலகம் இருக்கிற வரைக்கும் கொசு இருக்கும், அது யாராலையும் அழிக்க முடியாது, அவ்வளவுதான்.
ஆனா கொசுவை கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது. ஒரு கொசு 1000 முட்டை போடும். அப்ப 1000 என்ன ரிவால்வர் வச்சா சுற்றி உட்காந்துருக்க முடியும்? அதெல்லாம் முடியாது. கொசெல்லாம் அழிக்கவே முடியாது.
ரோடெல்லாம் எப்படி இருக்குமா?
ரோடெல்லாம் தான் பாக்குறீங்களா எப்படி இருக்கு? நீங்க தான் பாக்குறீங்களா எவ்வளவு நீட்டா இருக்கு, நல்லா இருக்கு.
கொசுக்கு வந்து மருந்தெல்லாம் அடிக்கிறாங்களா?
கொசுக்கு மருந்து அடிக்கிறாங்க. அது என்ன மருந்து அடிக்கிறாங்களோ, நைட் ஃபுல்லாக கிளம்பி போகுது அந்த கொசு. இன்னும் புகை விட்டுன்னு போகிறாங்க. அந்த புகை விட்டுன்னு போகிறப்ப தான் நல்லா மறுபடியும் கொசு கிளம்பிடுது. கொசு தான் நிறைய இருக்குது.
அப்பனா சரியா வேலை செய்யல தானே அர்த்தம். கொசு ஒன்றும் ஒழிக்காமல இருக்காங்க.
கொசு தான் ஒழியல. மீதி ஒன்றும் தண்ணிக்கு பிரச்சனை இல்லை, பாத்ரூம் பிரச்சனை இருக்குது. தண்ணி முன்ன மாதிரி நிற்கிறது கிடையாது. தண்ணியில் ரெண்டாவது வெள்ளத்துக்கு மூணாவது வெள்ளத்துக்கு நான் போயிட்டு இருப்பேன்.
அப்படிங்களா?
ஒரு தவளை ஒன்று கவுந்து போச்சு இங்கேருந்து தவளை தண்ணியில். அது எடுக்கலான்னு போன பாரு, அது அங்கே போய் அப்படியே ஊழ்ந்துட்டேன் தண்ணியில். தண்ணியெல்லாம் முழுங்கிட்டு அப்படியே மூச்சு நின்று போச்சு. அப்புறம் என் பொண்ணு தான் வந்து இஷ்டன்னு வந்து தொடச்சி விட்டு துணியை. அப்போ ரொம்ப பிரச்சனையாக போச்சு.
இப்போ இந்த ஆட்சியில் ஓகேவா வேலை செஞ்சிருக்காங்க?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
பயப்படுற மாதிரி இல்லை. இந்த காவா அடைப்பெல்லாம் இருக்காங்க?
இல்லை, அதெல்லாம் கிடையாது இப்போ. அதுக்கு முன்னே இருந்தது, இப்போ வந்த பிறகு அதெல்லாம் கிடையாது இப்போ. நல்லா இருக்குது.
கொசுலாம் எப்படிமா இருக்கு?
கொசு தான் நிறைய இருக்குது. கொசு தான், அதுதான் ஓய மாட்டுது கொசு. இதெல்லாம் இருக்குது, ஆனால் கொசு தான் நிறைய கிடக்குது. என்னடியே கொசு கேட்குறாங்க, கேட்டு பாரு. கொசு தான் நிறைய, வேறு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது. ஆனால் கொசு தான் நிறைய.
மற்றபடி சுகாதாரம் எப்படி இருக்கு? கொசு தொல்லை எப்படி இருக்கு?
சுகாதாரம் வந்து டெய்லி வந்து கார்பரேஷன்காரங்க வந்து கொசு மலேரியா டைபாய்டு வந்து மருந்து போடுறாங்க. தண்ணி இருந்தால் கவுத்து விட்றாங்க, தண்ணி இருக்கக்கூடாதுன்றாங்க, பூச்சி இல்லாமல் பார்க்குறாங்க. ரெண்டாவது எதனா வாரத்தில் ஒரு நாள் முகாம் போட்டு உங்களுக்கு மருத்துவ முகாமில் போட்டு உங்களுக்கு உடல்நிலை சரி சளி பிடிச்சிருந்ததுன்னா இப்போ மாத்திரை மருந்து வாங்கின்னு வந்து வீட்டு வரையாக கோயிலில் போட்டு தராங்க. அதனால் எந்த விதமான குற்றமும் கிடையாது, நல்லா தான் நடக்குது.
கொசு அதிகமாக இருக்குது, அது எப்படி பேலன்ஸ் பண்றாங்க?
ஆமாம், கொசு அதிகமாக இருக்கும்போது வாரத்தில் 2 நாளைக்கு ஒரு அடிக்கிறாங்க. இருந்தாலும் மழை பெய்யும்போது சில கொசுக்கள் வரதான் செய்யும். அதனால கொசு சுத்தமாக ஒழிக்கவும் முடியாது இல்லையா? ஏன்னா செடிகள் அதிகம், குடிசை வீடு இருக்குது, தண்ணிக்கு காவா தண்ணி இருக்குது. அப்போ வந்து தண்ணி அதிகமாக தான் வரும்போது கொசு முட்டை ஒரு நாளைக்கு 10,000 முட்டை வருன்றான். அதனால வந்து எந்த அளவு தான் நீ மருந்து அடித்தாலும் அதை வந்து ஃபார்மாலிட்டி பண்ண முடியாது இல்லையா?
ரோட்ல தண்ணி எப்படி நிக்குதா?
மழை அதிகமாக பெஞ்சா நிற்கும், அடப்பாயிடும். எங்களுக்கு வந்து எல்லாமே இங்கே தான் செய்யணும் வேலை, வேற வழி கிடையாது. அந்த இடத்துல வேலை செய்ய முடியாது. நாங்கள் அப்படி தேங்கி நிற்போம். அழுக்கு பாத்திரம் மற்ற இதெல்லாம் வீட்டு உள்ள அப்படி வச்சுட்டு அதனாலே உடம்பு முடியாம ஆயிடுது.
இப்போ மோசமாக தான் இருக்கு நிலைமை இல்லையா?
அப்படிதான் இருக்கு, இல்லை, மாற்றமே கிடையாது.
பெரிய மாற்றம் இல்லை.
அப்படி இப்போ அப்படிதான் இருக்கு.
தண்ணி இங்க ரோட்ல எப்படி இருக்கு?
மழை பெஞ்சா நிற்கிதான் சார், அதுக்கப்புறம் சரின்னு போயிடுது. ஆனால் அந்த சைடில் நிற்கிற தண்ணி மட்டும் போகவே மாட்டேங்குது.
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது? ஒரு 5 வருஷம் முன்னாடி, 6 வருஷம் முன்னாடி?
அப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல.
அப்பயும் மழை பெஞ்சா தண்ணி நிற்கும், ஒரு 2 நாள் 3 நாள் நிற்கும், அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் தண்ணி போயிடும். இப்போ அநியாயமாக ரொம்ப மோசமாக நிற்குது, நின்னுது நின்னபடியாக இருக்குது.
அது எவ்வளவு அசுத்தமான தண்ணி அது?
அது கெட்ட தண்ணி தான் சார். காவா தண்ணி வேறு, பாத்ரூம் போகிற தண்ணி வேறு, எல்லாமே கலந்துக்குது அந்த தண்ணியில். அதனால அதுலேருந்து வர கொசுங்க எங்களுக்கு ரொம்ப எஃபெக்ட் ஆகுது. அது ஜுரம் வந்தால் தான் தெரியும், அப்போ தான் வருவாங்களோ என்னவோ தெரியல கார்பரேஷன் ஆளுங்களாம். அது வரைக்கும் நாங்கள் என்ன மனு கொடுத்தாலும் நாங்கள் என்ன சொன்னாலும் வர்றப்ப ஃபோட்டோ பிடிக்கிறாங்க, இதோ வந்து செய்கிறோமா, மேல் இடத்துல இன்னும் உத்தரவு வரலமான்ட்டு போய்க்கினே இருக்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் எவ்வளோ நாளைக்கு தான் தண்ணியில் கஷ்டப்பட போகிறோம் எங்களுக்கே தெரியல. உள்ள குடிங்களை வச்சு ரொம்ப கஷ்டமாக இருக்குது,
ரொம்ப மோசமாக தான் இருக்குது.
ரொம்ப மோசமாக இருக்குது சார்.
இப்போவும் மழை பெஞ்சா உங்களுக்கு இருக்க பெரிய பிரச்சனை என்னம்மா? என்ன கஷ்டம் இருக்கு?
பெரிய பிரச்சனைனா இந்த காவா தான் சார், வேறு எதுவும் இல்லை எங்களுக்கு பிரச்சனை. காவா தான். இந்த காவா கட்டி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும், எடுத்துட்டா கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இல்லையா?
எதுவுமே இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம் சார்.
நன்றி.
பாத்ரூம் வசதி இல்லை, சுத்தமாக பாத்ரூம் வசதி இல்லை. லெட்டின் போகணுன்னா மெயின் ரோடுக்கு தான் போகணும், லெட்டின்லாம் கிடையாது இங்கே. ஒன் பாத்ரூம் அவங்கவுங்க இப்படி கட்டி வச்சு அதில் போகலாம். குளிக்கிறது அந்த இதில் தான் போகணும். லெட்டினுக்கு மெயின் ரோடு தான் போகணும்.
அவ்வளோ மோசமாக இருக்கு.
லெட்டின் அவ்வளோ மோசமாக இருக்குது. மற்ற எந்த இடைஞ்சலும் கிடையாது, இந்த காவா இடைஞ்சல் தான், வேறு எதுவும் கிடையாது.
நீங்கள் ஃபோன் பண்ணி கூப்பிட்டா வராங்களா உடனே?
ஃபோன் பண்ணாலும் எடுப்பாங்க, ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலும் வருவாங்க.
வராங்க. கரண்ட் எல்லாம் எப்படி இருக்கு அந்த நேரத்தில்?
கரண்ட்டெல்லாம் அதுக்கு முன்னே எங்களுக்கு வந்து நாங்கள் வாடகை கரண்ட்டில் தான் இருந்தோம்.
ம்.
இந்த ஆட்சி வந்து எங்களுக்கு வந்து சொந்தமாக கொடுத்துருக்குறாங்க.
மழை நேரங்களில் பல நேரம் கரண்ட் எல்லாம் கட் பண்ணுறதா சொல்கிறாங்க.
அது இது வரைக்கும் இந்த 4 வருஷத்தில் வந்து எங்களுக்கு கரண்ட்டே கட்ட ஆகலை. அப்படியே போனால் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நார்மலாக போவோம், உடனே வந்துடும்.
ம்.
ஒரு நாள் 2 நாள் அதெல்லாம் தாமதம்லாம் கிடையாது. கரண்ட்டை பற்றின நிம்மதியாக இருக்கிறோம். கரண்ட்டு பிடிச்சி மழை வந்தாலும் காற்று அடித்தாலும் கரண்ட்டு கரண்ட்டாகவே இருக்குது.
நல்லா இருக்கு. உடனே வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து வேலை செய்கிறாங்களா?
எல்லாம் தூய்மை பணியாளர் எல்லாம் வேலை செய்கிறாங்க. அதுக்கு முன்னே குப்பை கொட்ட கும்பல் கும்பலாக குப்பை இருக்கும்.
க்ளீனாக செய்வாங்கப்பா.
இப்போ பாருங்க, ஒரு வீட்டு வாசலான குப்பை இருக்கா பாருங்க, சுத்தமாக இருக்கும்.
ம்.
தினம் தூய்மை பணியாளர் வந்து தினம் நல்லா நல்லா செய்கிறாங்க, நல்லா செய்கிறாங்க.
நல்லா இருக்கு. நல்லா செய்கிறாங்க. இப்போ மருத்துவர்லாம் வந்து பார்க்குறாங்களாமா? மருந்தெல்லாம் வந்து அடிக்கிறாங்களாமா? கொசு மருந்து?
மருந்துலாம் வந்து அடிக்கிறாங்க. அடிக்கிறாங்க. தண்ணி இருந்தால் பழைய தண்ணி ஊற்றிட்டு புது தண்ணி பிடிச்சி வைங்கோ அப்படின்ட்டு போகிறாங்க, அடிச்சுட்டு போகிறாங்க.
ம். ம்.
ம்.
மருந்தெல்லாம் அடிக்கிறாங்க.
அடிக்கிறாங்க,
ஸோ நீங்கள் கூப்பிட்டா வராங்களா? அரசு அதிகாரிங்கெல்லாம் வராங்களா?
வராங்க, வந்து பார்த்துட்டு போவாங்க.
ஓ, நீங்கள் ஏதாவது உதவி கேட்டால் பண்ணுறாங்களா?
ம்.
ம், பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க. ம்.
அது பெருக்கிறவங்க தூய்மை பணியாளர்லாம் வராங்களா?
எல்லாம் பெருக்கிறாங்க, வந்து டெய்லியும் வந்து பெருக்கிட்டு போகிறாங்க.
ஓ, ம்.
ம்.
மழை காலத்தில்?
மழை காலத்தில் கூட வந்து இப்போ இன்னைக்கு கூட வந்து பெருக்கிட்டு போனாங்க.
ஓ ஓ.
வந்து பெருக்கிறாங்க. மழை காற்றுன்னு தெரியாமல் வந்து பெருக்கிறாங்க, பெருக்கிட்டு போகிறாங்க.
ஸோ உங்களுக்கு எல்லாமே ஓகே தான் இல்லையா?
எல்லாம் ஓகே தான் எங்களுக்கு.
மழை வந்து பிரச்சனை கிடையாது இல்லையா?
பிரச்சனை கிடையாது. ம். எல்லாம் நல்லா ஓகே தான்.
நிறைய நாங்கள் செலவு பண்ணுறோம் அப்படின்றாங்க, தண்ணிக்காக, காவா அடுப்புக்காகலாம் சொல்கிறாங்க.
இங்கே வரல யாரும், எங்கள் வெளி இடத்துல எடுத்தாங்களா எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்கள் ஏரியாவில் எடுக்கல இன்னமும்.
ம் ம்.
எங்கள் ஏரியாவில் இருந்தபடியே இருக்குது தண்ணி.
ரொம்ப முக்கியமான ஏரியாவில் தியாகராய நகர்ன்றது சென்னையுடைய முக்கியமான இடமாச்சு.
ஆமாம் சார், ஆயிரம் விளக்கு தொகுதி பெரிய ஃபேமஸான இடம் சார் இது. இந்த இடத்துலயே இவ்வளோ இதாகுது.
ஆயிரம் விளக்கு தொகுதி.
ஆமாம், உள்ளே படுக்க முடியல.
ம் ம்.
இதுக்கெல்லாம் நாங்கள் எவ்வளோ கொசு வத்தி கொளுத்துறது, கொசு வத்தி கொளுத்துனா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வீசிங் வருது. அதனால கொசு வத்தி எங்களால் கொளுத்த முடியல. நாங்கள் எவ்வளோ தான் பார்க்குறதுன்னு ஒன்றும் புரியல எங்களுக்கு.
கொசு மருந்தெல்லாம் வந்து அடிக்கிறாங்களாம்மா?
வராங்க சார், ஒரு என்னைக்கோ ஒரு நாளைக்கு வராங்க, அடிக்கிறாங்க. அப்பயும் கொசு போகல.
கடமை.
தண்ணி போனால் தானே போவோம் கொசுங்க. தண்ணி நின்றா கொசு எங்கேருந்து போகும்?